வணக்கம் நண்பர்களே. நடிகை ஷகிலா தான் காங்கிரஸ் கட்சியில் இருப்பதாக நமது சேனல் அளித்த ஒரு நேர்காணலில் கூறியிருந்தார். காங்கிரஸ் கட்சியில் ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிவில் செயல்படுறதா சொல்லியிருந்தார். நாங்கள் நேர்காணல் எடுக்கும்போது கேட்டோம், இப்போவும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாண்ணா, இப்போவும் இருக்கிறேன். ஆனால் காங்கிரஸ் கட்சி என்னை பயன்படுத்தி கொள்வதா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இவங்க ஒரு சமூக ஆர்வலராக, சமூக செயற்பாட்டாளராக இவங்க இயங்க ஆரம்பித்தாங்க. சென்னையில் இருக்கிற சில பகுதிகளில் எங்கேயாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா இவங்க போவாங்க, பேசுவாங்க, இதெல்லாம் நடந்தது. அது நாமளே இதில் பார்த்துருக்கோம், சமூக வலைதளங்களில் பார்த்துருக்கோம், நியூஸ் சேனலில் பார்த்துருக்கோம். இவங்க காங்கிரஸ் இவங்களை ஏன் பயன்படுத்த தவறியது என்பதுதான் இப்போது மிகப்பெரிய கேள்வி. காரணம், இவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி, இவரை ஏன் காங்கிரஸ் பயன்படுத்தலாம் கேட்கல. இப்போ இருக்கவங்களை விட ஷகிலா வந்து எவ்வளோ மேல் நோக்கத்தோடையும் ஏதோ ஒரு ஆதாயத்தோடையும் செயல்படுற ஒரு சூழல் நிலவுற இந்த நேரத்தில் கொஞ்சம் வெளிப்படையாக தன்னுடைய பக்குவமான அணுகுமுறையோடு செயல்படுற ஷகிலாவை அவங்க பயன்படுத்தலை. அதனால தான் அவங்க அதிலிருந்து விலகி தவெகவுக்கு சேருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இது நம்ம சேனல்லே இப்போ நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். காங்கிரஸ் ஏன் ஷகிலாவை பயன்படுத்தவில்லை? ஒரு சமூக செயற்பாட்டாளர், மனித உரிமைக்காக போராடுபவர், அவரை ஏன் பயன்படுத்தவில்லை? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி.